எந்த நாட்டு வெண்கலம் ஒரிஜினல் நல்ல தரமானது.
ஒரிஜினல்.
வீடியோ முடிக்கலாம் அப்படின்ற ஒரு இதுக்கு எடுத்து போய் கொண்டிருக்கும் போது ஐயா வந்து இப்படி வந்து இந்த கத்தியை தூக்கி காட்டினா, இப்போ இந்த பூக்கூடைக்கு வந்து எவ்வளவு ஐயா எடுக்கலாம்? நம்மளோட உயரத்துக்கு ஒரு ஆறு அடி இந்த விளக்குக்கு வந்து எவ்வளவு ஐயா? இப்போ நீங்க எவ்வளவுக்கு அந்த கொடுக்க போறீங்கன்றத சரியான விலையை சொல்லுங்க.
இது எங்களோட ரைஸா எங்களோட.
அப்ப இந்த நிறைமுட்டிக்கு என்ன விலை ஐயா?
இது வந்து
ப்ரோ இந்த வேலுக்கு எவ்வளவு? ஆ வச்சு தருவீங்க. ஆ காட்டலாமா? நல்லா வெண்கலத்தை வந்து போலீஸ் பண்ணி கொண்டிருக்காங்களா? ஆ போலீஸ் பண்றாங்க. போகும்போது வீட்டுக்கு போகும்போது இந்த ஏதாவது ஒரு வெண்கல பொருட்கள் வந்து வாங்கிட்டு போறது. என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு எம்என்எம் பிள்ளையார். எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். அனைவருக்கும் முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்க நான் பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு நாம் அந்த கதிர்காமத்திற்கு போகக்கூடிய அந்த பாலத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். அந்த பக்கமாக அந்த கங்கையில வந்து நிறைய பேர் குளிச்சு கொண்டிருக்காங்க நம்முடைய பக்த அடியார்கள். ஜானையும் வந்து அந்த பக்கமாக குளிச்சு கொண்டிருக்குது. சரி, நான் எங்க போக போறோம்னு பார்த்துட்டீங்கன்னா, இப்போ கதிர்காமத்துக்கு நாம வந்தோமாக இருந்தால் முக்கியமாக வந்து கதிர்காமத்துல வந்து எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு, அதாவது நாம வந்து தெய்வங்களை நாம் வழிபட்டுட்டு போகும்போது வீட்டுக்கு போகும்போது இந்த ஏதாவது ஒரு வெண்கல பொருட்கள் வந்து வாங்கிட்டு போறது நம்மளுடைய தமிழ் மக்களிடையே வந்து வளமையான ஒரு விடயம். அப்ப அந்த வகையில நாங்களும் இப்ப வெண்கல பொருள் ஒரு ரெண்டு வாங்க தான் போக போறோம். அப்ப அந்த வெண்கல பொருட்களுக்கு வந்து இப்ப எவ்வளவு விலை விற்காங்க, என்னென்ன வெண்கல பொருட்கள்லாம் இருக்கு, இதைத்தான் வந்து பார்க்க போகின்றோம். போறதுக்கு முன்னாடி வந்து நிறைய கடைகள்லாம் வந்து இருக்குது. அப்ப அந்த மற்ற கடைகளுக்கெல்லாம் போகல, நாங்க டிரெக்டாகவே நேரடியாகவே வெண்கல கடைக்கு போக போறோம். வெண்கல கடைக்கு போயிட்டு அப்படியே வீடியோ தொடர்றேன். இந்த கதிர்காமத்துக்கு பாருங்க, இப்பயும் வந்து பக்தாடியார்கள் வருகை தந்த வண்ணமே உள்ளாங்க. அந்த பக்கமா அப்படியே போன மாதிரி இருந்தா மொட்டை போடக்கூடிய இடம் இருக்குது. மொட்டை போடுறவங்க போய் போ போட்டுக்கொள்ளலாம். வரும்போது நாங்களும் மொட்டை போடுற ஐடியாலாம் வந்தனாங்க. அப்ப என்ன ஒரு முக்கியமான ஒரு வேலை பழு கொண்டு இருக்குது. அப்ப அதனால வந்து மொட்டை போடலை. அடுத்த நேரம் வரும்போது கண்டிப்பா வந்து மொட்டை போடுவோம். இந்த பக்கமாக வந்து அந்த விளையாட்டு பொருட்கள், அடுத்தது ஸ்வீட்ஸ் கடைகள் எல்லாம் வந்து இருக்குது. அதே மாதிரி உடுப்பும் வந்து விற்பனை செய்து கொண்டிருக்காங்க. இப்போ வெண்கல கடைக்கு போறோம்னு சொன்னா அந்த பக்கமாக போகணும். இந்த பக்கமாக போயிட்டு பார்க்கலாம். இந்த ஒரு வெண்கல கடை இருக்குது. பக்கத்துல வந்து ரெண்டு கடை இருக்கு அன்னைக்கு. அந்த பக்கமாகவும் கடை இருக்குது. நாம வந்து இப்போ நேற்றைய தினம் வந்து விசாரிச்சு போயிருந்தோம். அப்ப இன்றைய தருணம் வாங்க போகின்றோம். அப்ப நேரடியாக வந்து பார்ப்போம் என்ன மாதிரி என்று.
இந்த கடைக்குள்ள போய் தரும். சத்தம் கேக்குது.
போலீஸ் வெண்கலம் போலீஸ்
ஆ, வெங்கலம் போலீஸ். முதலாவது நம்ம நிறை கூட்டத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். இப்போ அக்காட்ட கேட்போம் நிறை கூட்டத்துக்கு என்ன விலைண்டு. என்ன விலைக்கா அது? விலை how much?
எட்டாயிரத்தி ஐநூறுரூவா கடைசி ஏழாயிரம்.
எட்டாயிரத்தி ஐநூறு. இதை விட கொஞ்சம் பெருசு இல்லையா? லக்கு
சரி இல்லை இல்லை முடிஞ்சு.
பெருசு இல்லை, இதான் ஸ்டாக் முடிஞ்சு. இப்போ பின்ன சத்தம் கேட்குது என்ன? வெண்கலம் போலீஸ் நடக்குது.
ஆ சரி, ஆ வாங்க.
பார்க்கலாமா? காட்டலாமா? நல்லா வெண்கலத்தை வந்து போலீஸ் பண்ணி கொண்டிருக்காங்களா?
ஆ இது வெண்கலம் போலீஸ்.
ஆ, போலீஸ் பண்றாங்க. இங்க பாருங்க.
இந்த வெண்கலம் போலீஸ்.
ஆ ஆ சைனீஸ். ஆ okay okay. Super அக்கா.
இந்த ஆஃப்டர் அதுவும் போலீஸ்.
ம் ஓ, how much?
இந்த
ஓ,
ஏழாயிரத்தி ஐநூறுரூவா.
ஏழாயிரத்தி ஐநூறு.
ஆ
ஆ
இதுதான் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆ ஆ ஏழாயிரத்தி ஐநூறு தட்டு.
ஆ
இதெல்லாம் எங்களுக்கு பெரிய சைஸ் வேணுமாங்க. இது ஸ்டாக் முடிஞ்சேனே.
பெரிய சைஸ் இல்லை, ஸ்டாக் முடிஞ்சு.
ஐயோ. ஆ, அடுத்தது பேல். பேல் எவ்வளோ தருவீங்க? பேல்
வேறு இது மூ மூணு ரூபா இருக்கு. மூணு வேறு மூவாயிரத்தி ஐநூறுரூவா.
மூவாயிரத்தி ஐநூறு.
ஆ, மூவாயிரத்தி ஐநூறு. இது கீழே லொக்கு இல்லையா?
அதுல அப்படி இல்லை ப்ரோ, அது வந்து சும்மா தான் வரும்.
தீரும் தீரும்.
அது சும்மா
ஆ
இதுல இருக்கு இந்த கோல்ட விழுந்திருக்கு மாதிரி.
ஆ இந்த இருக்கு. ஓ ஆ, எல்லாம் ஒரே ப்ரைஸ், சேம் ப்ரைஸ்.
சரி,
உங்களோட லாஸ்ட் ப்ரைஸ்
லாஸ்ட் டைம்
மூவாயிரம்
மூவாயிரம். ஆ
ஆல் டிஸ்கவுண்ட் சார்.
ஆ, ஓல்டு டிஸ்கவுண்ட். அப்போ பாருங்க அக்கா வந்து இப்போ அந்த பேல் வந்து மூவாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு தருவாங்களாம். ஆ, இதை விட கொஞ்சம் பெருசு வேணும் எங்களுக்கு.
இதுக்கா
பெருசு இல்லை, ஸ்டாக் முடிஞ்சு.
ஸ்டாக் முடிஞ்சு. சரி, அங்கே நாங்கள் உங்க கடையில் ஒரு பொருள் வேண்டுவோம், சரியா?
ஆ சரி.
அப்ப என்னன்றது சொல்ல மாட்டோம், வரக்குள்ள வேண்டும்.
ஆ
அப்ப மற்ற பொருட்களை அப்படியே விலைகளை என்ன நம்மளோட தமிழ் உறவுகள் வந்து பார்த்து கொண்டிருப்பாங்க, சரியா?
ஆ ஓகே ஆ ஓகே.
நீங்க சொல்ற விலைகளை இதை வைங்க. அடுத்தது இந்த சிலையெல்லாம் பிள்ளையார் சிலைக்கு எவ்வளோக்கா?
புள்ளையா
விநாயகர் சிலை இருக்கு ப்ரோ. இது உங்களுக்கு தரலாம் ப்ரோ. இது வந்து விற்கிற வந்து ரெண்டாயிரம், இது வந்து எட்டாயிரத்தி ஐநூறுவா விற்கிறேன்.
ஆ
உங்களுக்கு லாஸ்ட் ப்ரைஸ் இது தரையிலும் ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுவா மாதிரி தரையிலும்.
ஆ, ஏழாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு.
ஓ, ஏழாயிரத்தி ஐநூறு தரையிலும்.
ஆ, அடுத்து இந்த முருகன் முருகன் சிலை.
முருகன் சிலை அதுவும் எட்டாயிரத்தி ஐநூறுரூவா. இதுவும் உங்களுக்கு ஏழாயிரத்தி ரூபா தரையில.
ஆ ஆ
இதுக்கு டிசைன்ஸ் இருக்கு. இந்த சிவப்பு கல் வைக்கிறதுக்கு இது அப்படியே வச்சிருக்கோம்.
ஆ
நினைக்கல வந்து இப்படி இந்த நாலு கண்ணு வச்சு
ஆ வச்சு தருவீங்க. ஆ இந்த இதுல இருக்கிற சிலை எல்லாமே வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூவா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா.
தரேன். அந்த சின்னது இருக்கு. சின்னது வந்து மூவாயிரம் விற்கிற ப்ரைஸ்.
ஆ இது
உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போட்டு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாக்கு தரையில.
ஆ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு.
ரெண்டாயிரத்தி ஐநூறுவாக்கு தரையில.
ஆ இந்த இது வந்து சிவபெருமானும் உமாதேவியாரும்.
சிவமயம் உமாதேவியா இருக்குது.
ஆ இது என்ன ப்ரைஸ்?
அதோட ப்ரைஸ் அதுவும் மூவாயிரம் விற்கிற ப்ரைஸ் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுவாக்கு தரையில.
ஆ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு. ஆ
எல்லாத்துக்குமே டிஸ்கவுண்ட் இருக்கு.
ஆ ஆ ஓகே.
எல்லாத்துக்கும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் தரையில.
அதோட இந்த விளக்குகள் கண்டிப்பா வந்து இப்ப நம்மட தமிழ் உறவுகள்னாலே விளக்கு முக்கியமா வேண்டிட்டு போவாங்க என்ன? இந்த விளக்குகளுக்கு கொஞ்சம் விலைகளை சொல்லுங்களேன்.
ப்ரைஸ் வந்து இது வந்து விற்கிற வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆ
இதுக்கு டிஸ்கவுண்ட் ஒன்று போட்டு உங்களுக்கு தரையில ப்ரோ. ஒரு ஏழாயிரம் ரூபாய் மாதிரி இது தரையில.
ஆ ஒரு தட்டு வச்சது.
ஓ, ஒரு தட்டு வச்சது.
ஆ
இது வந்து இதுல கொஞ்சம் வசரம் அப்படியே ரெண்டரை அடி வசரம் இருக்கு.
ஆ ஆ
தட்டெல்லாம் இதெல்லாம் அகலம். இது வந்து கால் இருக்காங்களே. இது வந்து ப்ரைஸ் வந்து எட்டாயிரத்து ஐநூறுரூவா.
ஆ
நான் உங்களுக்கு வந்து ஒன்பதாயிரத்துனா விற்கிற ப்ரைஸ். உங்களுக்கு லாஸ்ட் ப்ரைஸ் எட்டாயிரத்து ரூபாய்க்கு தரையில.
ஆ
எட்டாயிரத்து ரூபாய்க்கு இது தரையில. அதே எடுக்கிறேன்னா அந்த இதுல சின்னது இருக்கு உங்களுக்கு. இது வந்து எடுக்கலாம் bro உங்களுக்கு. இது வந்து விற்கிற ப்ரைஸ் வந்து ப்ரோ ஏழாயிரம் ரூபா. இது உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ஒன்று போட்டு ப்ரோ தரையிலும் ஆறாயிரத்து ஐநூறுரூவாக்கு தரையிலும். அப்படின்னா அதுல வந்து
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். இதை விட கொஞ்சம் பெரிய விளக்கு அந்த ரெண்டு தட்டு வச்சது.
ரெண்டு தட்டு வச்சது இருக்கு.
அந்த மேல வந்து மேல அந்த மயில் இருக்கிறது, மயில் சேவல்.
அந்த இருக்கு, அந்த இருக்கா.
ஆ ஆ
இது வந்து ப்ரோ உங்களுக்கு தரையிலும் மெக்கியத்தமாக்கே தொலைனதம். இது வந்து பன்னெண்டாயிரம் விற்கிற ப்ரைஸ்.
ஆ
சரியா? பன்னெண்டாயிரம் விற்கிற ப்ரைஸ். இது வந்து உங்களுக்கு தரையிலும் பதினோராயிரத்து ஐநூறுரூவாக்கு தரையிலும் டிஸ்கவுண்ட் ஒன்று போட்டு பதினோராயிரத்து ஐநூறுரூவா தரையில.
ஆ பதினொன்று ஐநூறு ரூபாய்க்கு.
ஏன்னா நாங்களாம் செஞ்சு எடுத்துட்டு வரது தான் இது.
ஆ
எங்கே இருந்தாலும் பொருள் அங்கேருந்து நாங்கள் கண்ணிலேருந்து கொண்டு வந்து பிஸ்னஸ் பண்ணுறோம். அப்போ கொஞ்சம்
அப்படின்னா கஸ்டமர் வந்து இருக்காங்க, அவர் ஓரமாக நின்று பேசுவார்.
ஓ கஸ்டமர் பிஸ்னஸும் பார்க்கணும்.
ஆ
அதான் டிஸ்கவுண்ட் ஒன்று போட்டு தரையில இருந்துக்கலாம்.
தரையிலும்.
ஓ, இந்த அக்கள் எடுப்பாங்க.
சரி ஓகே.
இது விளக்கு வட்டை வந்து இந்த அரசல போட்ட வட்டை வந்து ப்ரோ வைக்கிறது வந்து எட்டாயிரத்து ஐநூறுரூவா.
அடுத்து இந்த வட்டா, இந்த வட்டாவுக்கு என்ன மாதிரி? ஆ
உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ஒன்று போட்டு இப்போ நம்ம தமிழாக்கள் கூடுதலாக இதை எடுப்பாங்க. அவனை பாரம்பரியத்துக்கு ஒரு பூசைக்கு அதுக்கு வந்து எடுக்கிற கூட இது.
ஓ
இது வந்து ப்ரைஸ் வந்து அவங்களுக்கு தரலாம் ப்ரோ. வந்து இது வந்து எட்டாயிரத்தி வித்தெல்லாம் நாங்கள் அவங்களோட டிஸ்கவுண்ட் ஒன்று போட்டு அவங்களுக்கு இப்போ எட்டாயிரம் ரூபா சொன்னோம்னா அவங்க இன்னும் டிஸ்கவுண்ட் ஒன்று போட்டு எப்படியும் கேட்பாங்க.
ஓ
அவங்களுக்கு ஒரு ஏழாயிரத்து ரூபா வந்து நாங்கள் கொடுப்போம்.
ஆ
அதுலேயே இது சும்மா இருக்கிறது வந்து இது வந்து டிஸ்கவுண்ட் ஒன்று போட்டு கொடுப்போம் ப்ரோ. ஏழாயிரத்தி ஐநூறுவா விற்கிற இது நாங்கள் வந்து டிஸ்கவுண்ட் ஒன்று போட்டு ஆறாயிரத்தி ரூபா கொடுக்குறோம். அதுலேயே சின்ன சைஸ் தான் இது. இது வந்து மூவாயிரத்து ஐநூறுரூவா விற்கிறது. இது எப்படியுமே எங்களோட தமிழாக்கள் டிஸ்கவுண்ட் ஒன்று எப்படியுமே போட சொல்லுவேன்.
ஆ
அதுக்கும் நான் டிஸ்கவுண்ட் ஒன்று மூவாயிரம் ரூபா கொடுக்குறோம். எல்லாத்துக்குமே டிஸ்கவுண்ட் இருக்கு. அப்படின்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டிஸ்கவுண்ட் இருக்கு. ஐநூறுரூவா மாதிரி நான் எப்படி டிஸ்கவுண்ட் போடுவேன்?
அதோட
ஆனால் தாஜோடு
சரி, நான் இப்போ இந்த கடையில் வந்து கொஞ்சம் பொருட்களுக்கு விலையை கேட்டு நாம இன்னும் ஒரு கடையில் போய் விலைகளை கேட்டு இப்போ நம்ம வேண்டக்கூடிய அந்த பொருட்களை வந்து வேண்டிக் கொள்ளலாம். என்ன வேண்டுன்றதையும் கண்டிப்பாக வந்து நீங்கள் பாருங்க, நாங்கள் என்ன பொருளை வந்து எடுக்க போகிறோன்றதையும். அதோட அந்த வேலொன்றுக்கும் விலை கேட்கணும் நான். ப்ரோ, இந்த வேலுக்கு எவ்வளவு?
இது வந்து அவசரமா வந்து ஏழு அடி இருக்கு சரியா? இதுக்கு வந்து எட்டாயிரத்து ஐநூறுரூவா ப்ரைஸ். இது உங்களுக்கு தரையிலும் எட்டாயிரம் ரூபாய்க்கு வந்து டிஸ்கவுண்ட் ஒன்று போட்டு தரேன். அதுல சின்னது எடுக்கிறேன் அப்புறம் உங்களுக்கு இதை தரையிலும் இது வந்து ஏழாயிரம் ஓ ஏழாயிரத்து ஐநூறுரூவா. இது இது உங்களுக்கு தரையிலும் டிஸ்கவுண்ட் ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுவாக்கு மாதிரி தரையிலும். ஓ ஆறாயிரத்தி ஐநூறுவாக்கு தரையிலும். இது வந்து டிஸ்கவுண்ட் இருக்கு. அதுல இருந்து சின்ன சைஸ் இருக்கு. இதுல வந்து நாலடி உசரம் இருக்கு. இந்த இது நாலடி உசரம் இருக்கு. இது வந்து நாலாயிரம் ரூபா மூவாயிரத்தி ஐநூறுவாக்கு தரையிலும்.
அது வந்து மூவாயிரம் விலை.
ஓ அது மூவாயிரம். அதோட சின்னது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு.
இதுக்கு எவ்வளவு? அதுக்கு
இதுக்கு வந்து நாலாயிரம் ரூபா விற்கிற ப்ரைஸ். உங்களுக்கு மூவாயிரத்தி ஐநூறுவாக்கு தரையிலும். டிஸ்கவுண்ட் போட்டு மூவாயிரத்தி ஐநூறுவாக்கு தரையிலும்.
இது எவ்வளவு தருவீங்க?
இது வந்து தரையிலும் உங்களுக்கு எட்டாயிரத்தி ஐநூறு விற்கிற ப்ரைஸ்.
இல்லை, அது இல்லை, மற்றது
சின்னதா உங்களுக்கு அது ஆறாயிரத்தி ஐநூறுவாக்கு தரையிலும்.
ஆறு அஞ்சூறு. சரி, ஓகே, நன்றி தம்பி. உங்களை பேச. நீங்கள் எந்த இடம்?
நான் வந்து ஃபஸ்ட் தரேன் பத்து டிஸ்ட்ரிக்ட்.
மதுரை.
ஓ
சரி, ஓகே. நாங்கள் இப்போ அந்த கடைக்குள்ளேயும் போயிட்டு இப்போ நாங்கள் விசாரிக்க தானே வேணும் எங்கே விலைகள் எப்படி இருக்குன்னு வந்து பார்த்துட்டு இருப்போம்.
ஆ சரி.
சரியா அக்கா? சரி, நான் இப்போ ஒரு கடையில் வந்து அந்த வெண்கல பொருட்களுக்குரிய விலைகளை கேட்டுட்டோம். இப்போ மற்ற கடைகள்லையும் வந்து கேட்டுட்டு இப்போ நம்ம பார்ப்போம் எங்கே வந்து விலைகள் குறைவாக இருக்குதோ அங்கே வந்து இப்போ நமக்கு தேவையானதை வேண்டிட்டு போகலாம். என்ன வேண்ட போகிறோம், என்ன வேண்டதுக்காக நாங்கள் வந்திருக்கோன்றதையும் கண்டிப்பாக பாருங்க.
அது என்ன எடுத்திருக்கா? எவ்வளவு வாங்க எவ்வளவு வாங்க?
ஹலோ, வணக்கம் ப்ரோ. நிறைமுட்டி இருக்குதா?
நிறைய முட்டி இருக்கு.
நிறைமுட்டி இருக்கா? இந்த முட்டி இந்தா நம்ம வந்த உடனே வந்து முதலாக நம்ம நிறைமுட்டி தான் கேட்கணும். விலை விளையாண்டு வீடியோ எடுக்கலாம் தானே, பிரச்சனை இல்லை. பிரச்சனை இல்லை. சரி, நிறமுட்டியை காட்டுங்களேன் பாப்போம். நிறமுட்டிகள் விலைகள் என்ன மாதிரி?
இது மாதிரி ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கு இருக்கு.
ஐயாயிரத்தி நானூறு.
நாலாயிரத்தி நானூறுரூவா.
ஆ
ஆறாயிரத்தி அறநூறுவாய்க்கு ஒன்று இருக்கு. ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒன்று இருக்கு.
எல்லாத்தையும் அந்த அது கொஞ்சம் பெருசா இருக்கு.
இது ஏழாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆ
இது வந்து இது கொஞ்சம் கேட்டு பார்ப்போம். இதுனா வேறு ப்ரைஸ் ஐயா மெக்கே தானே? பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
பன்னெண்டு பன்னெண்டு அஞ்சூறு.
பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆ என்னன்னு சொன்னா இப்போ இந்த வீடியோ வந்து நம்முடைய தமிழ் உறவுகள் வந்து நிறைய பேர் பார்த்து கொண்டிருப்பாங்க. இப்போ கதிர்காமத்துக்கு வரக்கூடியவங்க ஒரு கடைக்கு வந்து வாங்கக்கூடியவங்க சில வேலைகள் இருக்கும். இப்போ நீங்க எவ்வளவுக்கு அந்த கொடுக்க போறீங்கன்றத சரியான விலையை சொல்லுங்க.
இது எங்களோட ப்ரைஸா? எங்களோட ப்ரைஸ் இது இது வந்து ஆறாயிரத்தி இது ஏழாயிரத்தி ஐநூறுரூவா தானே?
ம்
நாம் கொடுப்போம் ஏழாயிரம் ரூபாய்க்கு.
ஆ ஆ
அந்த மாதிரி ப்ரைஸ் கொடுப்போம். நமக்கு ஒரு நூறுரூவா இருநூறுவா வச்சுட்டு தான் விற்கிறது.
ஆ அப்படியா?
ஓ ஏழாயிரத்தி ஐநூறுரூவா நமக்கு வர்றது ஒரு ஆறாயிரத்தி முந்நூறுரூவா அப்படி தான் விழுகும்.
ஆ ஆ ஆ
நம்ம வர டிரான்ஸ்போர்ட்லாம் வச்சு தான் நாங்கள் கணக்கு போட்டு விற்கிறது.
ஆ இப்போ இந்த நிலைமுட்டி எடுக்கணும்னு சொன்னா உங்களோட கடைசி ப்ரைஸ் என்ன?
நம்ம தருவோம் பதினொன்றுக்கு ஓ ஆயிரத்தி ஐநூறுரூவா குறைச்சி தருவோம்.
பதினொன்றுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா. இப்போ என்னன்னு சொன்னா அப்போ இதுல வந்து படம் கீறினது இப்போ நீங்க சொன்ன அதே விலைக்கு சொன்னவங்க, நீங்கள் அதே விலைக்கு சொல்றீங்க.
ஆ
எவ்வளோ எவ்வளோக்கு தரலாம்?
எந்த விலைக்கு?
பதினொன்றுக்கு.
இதுக்கா பதினொன்று ரூபாய்க்கு தருவோம்.
ஓ பதினொன்று தரலாம். ஆ இதுல நான் சொல்றேன் என்னடா, இதுல வந்து படம் கீறின மாதிரி இருந்தது, அப்படி இல்லை.
ஆ அப்படி இல்லை இல்லை, இது மாதிரி இந்த இந்த டிசைன் தான் இருக்குது எல்லாமே உங்கள்கிட்ட.
ஆ ஆ வணக்கம் ஐயா, உங்களோட பேர்?
வணக்கம், சொல்லுங்கள். எங்களோட பேர் தேவராசா.
தேவராசா. ஓகே, என்னன்னு சொன்னா நம்ம நிறைமுட்டியில இருந்து ஆரம்பிப்போம்.
ஓ,
அப்ப இந்த நிறைமுட்டிக்கு என்ன விலை ஐயா?
இது வந்து பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா. உங்களுக்கு ப்ரைஸ் வந்து ப பதிமூவாயிரத்தி போடலாம்.
லாஸ்ட் பிரைஸ் பதிமூன்று. இது எத்தனை நம்பர்?
ஓ, பதிமூன்று. இது நம்பர் வந்து ஆறாம் நம்பர்.
ஆறாம் நம்பர்.
ஆ,
இல்லை, நாங்கள் ஒரு இடத்த நாலாம் நம்பர் பார்த்துனாங்க. நாலாம் நம்பர் இதை விட பெருசு.
இதில் சரி போடலை. அது ஆறாம் நம்பர். இங்கே இது வந்து இது ஏழு எட்டு, ஆ இது ஒன்பதாம் நம்பர் வரும்.
ஆ
ஒன்பதாம் நம்பர். இது இது வந்து இது வந்து எப்படின்னு சொன்னால் குவாலிட்டியான இந்தியன் சாமான்.
எவ்வளோக்கு போட எவ்வளோக்கு போடலாம்? ஆ
அதுக்காக குவாலிட்டியான சாமான், அதுக்காக அதுக்காக விலை விலை போகுது.
ஆ எவ்வளோ எவ்வளோ கடைசி எடுக்கலாம்?
உங்களுக்கு பதினாலாயிரத்தி அஞ்சூறுரூவா தரலாம் இருக்கு.
பதினாலு அஞ்சூறு.
ஆ,
ஆ இப்போ அடுத்து இந்த பிள்ளையார் சிலை, இது எவ்வளவு பிள்ளையார் சிலை?
வெள்ளியாசியில் வந்து உங்களுக்கு வந்து எட்டாயிரத்தி அஞ்சூறுரூவா, உங்களுக்கு ஆறாயிரத்தி அஞ்சூறுரூவா கொடுக்கலாம்.
ஆயிரத்தி ஐநூறு.
ஆ,
அடுத்து ஐயா விளக்கு கொண்டு வாங்க. விளக்கு விளக்கு விலை சொல்லுங்க. ஃபுல்லாக வந்து வெண்கலம் தான். இப்போ நம்மளோட உயரத்துக்கு ஒரு ஆறு அடி இந்த விளக்குக்கு வந்து எவ்வளோ ஐயா?
இந்த விளக்கு வந்து ஆறு அடி விளக்கு வந்து ஆறரை அடி விளக்கு வந்து முப்பத்தி எட்டாயிரம் வரும்.
ஆ
அது லாஸ்ட் வந்து முப்பத்தி ஆறாயிரத்துக்கு கொடுக்குறோம்.
முப்பத்தாறாயிரம்.
ஆ, அது என்னன்னா இது வந்து நாலரை அடி வரும்.
அதை விட சின்ன இப்படியான இதை இதை எத்தனை அடி ஐயா அது? நாலு அடி அடி.
ஆ, நாலு அடி வந்து இது இருபத்தெட்டாயிரம் வரும்.
இந்த விளக்கு எவ்வளவு? இருபத்தெட்டாயிரம்.
ஆ,
சரி, ஓகே. மற்ற இந்த நார்மலாக சின்ன சின்ன வைக்கக்கூடிய மாதிரி இதெல்லாம் வந்து இந்த விளக்குகள் என்ன விலை?
இதெல்லாம் வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூவா, ஏழாயிரத்தி அஞ்சு லாஸ்ட் கொடுக்கணும்.
ஆ விளக்குங்க.
ஆ
இது வந்து ஒரு தட்டு வச்சது என்ன?
ஒரு ரெண்டு வந்து இது வந்து பதினெட்டாயிரம், பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
இப்போ ரெண்டு தட்டு வச்சு
பதினெட்டாயிரத்தி கொடுப்போம்.
ஆமாம். இதுல வந்து இந்த சேவல், அடுத்தது மயில் எல்லாத்துக்கும் வந்து ஒரே பிரைஸ் தான்.
ஒவ்வொரு விளக்குக்கு ஏற்றாப்புல கோடியா கோடியை பார்த்து பார்த்து கொடுப்போம் பிள்ளை.
ஆ கொடுப்பேன்.
ஓ இந்த வட்டா இருக்கு. இந்த பாருங்க, இது வந்து சின்ன வட்டம், இது அரசியல் போட்டது.
ஆ ஆ
இது வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வரும். நாங்கள் இது ஐயாயிரம் ரூபா கொடுப்போம்.
ஐயாயிரம் ரூபாய்க்கு.
மற்ற அதில் இது வந்து ஒன்பதாயிரம் வரும்.
அதே இது பெருசு
நாங்கள் எட்டாயிரத்தி ரூபா கொடுப்போம். இது மற்ற அரசியல் போட்டது இருக்குது, அது பத்தாயிரம்.
நாற்பத்தஞ்சு ரூபா. ஆ
அப்படியே அது ஆயிரம் ஆயிரம் டிஸ்கவுண்ட் கழிச்சு.
அப்படி வரும். அப்படியே இந்த வேல் எவ்வளோ ஐயா? இந்த வேல், இந்த இருக்கிற வேல், இது இந்த வேலுக்கு எவ்வளவு?
இந்த சின்ன வேல் வந்து நாங்கள் அது வந்து பெரிய வேல் வந்து உங்களுக்கு இது வந்து எட்டாயிரத்து எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
இதை விட கொஞ்சம் பெருசா அந்த இருக்கு.
ஏழாயிரத்தி ரூபா கொடுக்குறோம்.
நாலாயிரம்.
ஆ
ஆ இது எல்லாமே வந்து இந்த இது வந்து எந்த நாட்டு மெட்டீரியல்?
இது வந்து நம்மளோட இந்திய இந்தியன் இருக்குது, நம்ம ஸ்ரீலங்கா இருக்குது. ரெண்டு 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 மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம்.
ஆ சொல்லுங்க. ரெண்டு இருக்குது. எதையா குவாலிட்டி இந்த வெங்கலத்துல வந்து
வெண்கலத்தில் வந்து நம்மளோட ஸ்ரீலங்காட சில பழைய வெண்கலம் வந்து குவாலிட்டியாக இருக்கும். இப்போ வர வெண்கலம் கொஞ்சம் இது குவாலிட்டி குறைவாக இருக்கும்.
குவாலிட்டி
இந்த இந்தியன் வெண்கலம் ஒரிஜினல் வெண்கலம்.
ஒரிஜினல்.
ஆ இதெல்லாம் இந்த என்ன இந்த பூக்கூடிய பாருங்கள், இதெல்லாம் இந்தியன்.
இந்திய வெங்க ஆ இந்தியன். ஆ இப்போ வெங்கலம் என்று சொன்னாலே இப்ப இந்தியன் தான் நல்ல வெங்கலம்.
இதெல்லாம் இந்த பூக்கூடையெல்லாம் இந்தியன் இந்தியன் வெண்கலம் நல்ல ஒரிஜினல் வெண்கலம்.
ஆ இப்போ இந்த பூக்கூடைக்கு வந்து எவ்வளோ ஐயா எடுக்கலாம் தானே?
இது வந்து இந்த பூக்கூடை வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவா போட்டிருக்கு.
ம்
நாங்கள் அதுக்கு வந்து லாஸ்ட்டு
அடுத்து காட்டுங்களேன்.
லாஸ்ட் வந்து உங்களுக்கு பிள்ளையார் போட்டது நல்ல கோடியானது இந்தியன்.
ம்
இதை வந்து நாங்கள் ஒரு நாலாயிரத்தி ஐநூறு அப்படி நாலாயிரத்தி ஐநூறுல கொடுக்குறோம். கொடு அப்படி நாலாயிரத்தி ஐநூறு கொடுக்குறோம்.
நாலாயிரத்தி எண்ணூறு. ஆ
இனி கஸ்டமர்னு சொல்லி வந்தால் பார்த்து குறைச்சி கொடுக்கலாம்.
ஆ, சரி, எங்களுக்கும் கஷ்டம் தான். அப்போ எங்களுக்கு நீங்கள் எவ்வளோ தருவீங்க?
சாமி அதுக்கு அப்புறம் சாமான்கள் எடுக்கிறத பார்த்து கொடுக்கலாம். சாமான் கொஞ்சம் கூட கூட கோடியாக இந்த இது சாமான் எடுத்த கொஞ்சம் கூட எடுத்தால்
சரி, ஓகே. நாங்கள் இப்போ உங்களோட கடையில் இந்த இதை எடுப்போம், எடுக்க எடுக்க மட்டும் வைங்களேன். இப்போ உங்களோட க- உங்களோட
ஆ இப்போ இல்லை இப்போ இல்லைண்டா எப்படின்டா ஒரு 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 அம்மா வந்து எல்லா இஷ்டம் எங்களுக்கு தான் சொன்னால் நான் அந்த இது கொடுப்பேன். நான் இதில் கொஞ்சம் குறைச்சி கொஞ்சம்.
ஆ அப்படி. ஆ இப்போ சரி, இப்போ என்னென்னா இப்போ உங்களுக்கு நட்டம் போகாமல் இப்போ எங்களுக்கும் அது ந- ஒரு பாதகமாக இல்லாமல் உங்களோட ஒரு விலை ஒன்று இருக்கு நடுத்தரமான விலை, கடைசி ப்ரைஸ் இவ்வளோ கொடுக்கலாம்ண்டு.
ஓ ஆ ஓ ஓ
இப்போ உங்களோட அந்த கடைசி ப்ரைஸ் இந்த பூ கூடைக்கு வந்து எவ்வளோ கொடுக்கலாம்?
பூக்கூடை வந்து எங்களுக்கு வந்து அங்கே வந்து போடுறாங்க. இந்தியன் விலைப்படி இப்போ ஏற்றி காசு எல்லாமே தானே.
ஓ
அது அது வந்து ஒரு அது ஆயிரம் ரூபா வச்சு கொடுப்போம் நாங்கள். இது ஓ ஆயிரம் ரூபா வச்சு கொடுக்குறோம். ஏன்னா இப்போ எல்லாம் அங்கே இந்தியாவிலிருந்து சாமான் வந்து இங்கே கொழும்புக்கு வந்து அங்கே இருந்து வந்து ஏற்றி காய்க்கிற காய் எல்லாமே தானே அதெல்லாம் காட்டி.
உண்மையில் என்னென்னு சொன்னால் இப்போ நிறைய கடைக்குள்ளே நம்ம போயிருந்தோம். எல்லா கடைக்குள்ளேயும் விசாரிக்கும் போது சிலவங்க வந்து நூறுரூவா வச்சு விற்கிறோம், ஐம்பது ரூபா வச்சு விற்கிறேன்ட்டு சில நேரம் பொய்யன்னு சொல்லுவாங்க.
இல்லை அந்த சில சில சாமான்கள் இந்த இப்போ சில இந்த சின்ன சாமான் தானே, அந்த மணி அது இது இந்த சின்ன சாமான் அதுகளுக்கு தான் நூறுரூவா ஐம்பது ரூபா இது இதே பெரிய சாமான்களுக்கெல்லாம் பெரிய.
ஓ ஓ அப்படி வச்சுக்கிறேன். ஓ அப்போ பாருங்க, ஐயா வந்து வெளிப்படையாகவே மேலே பேசிக்கொள்கின்றார்.
ஆ
அப்போ உங்களோட கடைசி ப்ரைஸ் எவ்வளோ ஐயா?
இது இதுக்கா இதுக்கு நாங்கள் நாலாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துக்கணும் லாஸ்ட் காலையில் இருக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துக்கணும்.
ஓ சரி, ஓகே ஐயா. அப்போ நாங்கள் அந்த பக்கம் போயிட்டு நாங்கள் வாரோமே சரியா?
சரி சரி போயிட்டு வாங்க.
நாங்கள் இப்போ இந்த என்ன வெண்கலத்தில் விலைகளை வந்து விசாரிச்சு கொண்டிருக்கோம்.
நன்றியா. சரி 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 சரி.
ஆனால் நாங்கள் வந்து ரெண்டு பொருட்கள் எடுக்கணும். என்ன பொருட்கள் என்று சொல்லலை. போகும்போது எங்கே எங்களுக்கு அது சீப்பாக தோணுதோ
உங்களுக்கு இங்கே சீப்பாக அமைதியாக அந்த இடத்த நீங்கள் அது சரியா?
எடுத்துக்கோ.
சரி.
ஆ சரி, நம்ம பேசின சந்தோஷம் ஐயா. ஐயா ஐயா எந்த இடம்?
ஓ சண்டை நான் நாம் திருக்கோயில்.
திருக்கோயில்.
ஆ ஓ சரியா.
ஆ நம்ம மட்டக்களப்பு தான் அது. ஓகே, ஆ மட்டக்களப்பு தான்.
ம் அவர் அவர் தான் முதலாளி.
சரி சரி சரி. ஆ முதலாளி முதலாளி எந்த இடம்?
ஆ அவர் கண்டி விளிமத்தலா கதைங்க கொடுங்க ஒரு ஆ
ஆ கண்டி. ஆ ஆ உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள வரலாம் ஐயா?
போங்க போங்க போங்க.
வரலாமா
ஆ யூடியூப்
ஐயா? வணக்கம் ஐயா.
ஆ தமிழ் கேட்பாங்க தமிழ் கேட்பாங்க
ආ ආයිබන් ආයිබන්.
அவங்க கேட்பாங்களா?
கொஞ்சம் கேட்பாங்க கொஞ்சம் கேட்பேன்.
ஆ ஐயா வந்து இப்போ இந்த வெண்கல தொழிலை வந்து எவ்வளோ ஆண்டா செய்கிறீங்க?
கொஞ்சம் கொஞ்சம் தான் தமிழ் தெரிய.
நாற்பது நாற்பது வருஷமா வந்து வாருங்க. நாற்பது வருஷமா
ஆ
අය
ஆ உங்களுக்கு சிங்களம் தெரியும். இப்போ இவங்ககிட்ட கேட்குற என்னன்னு சொன்னா, இப்போ எத்தனை வருடமா இந்த வெண்கல தொழிலை வந்து இப்ப ஐயா செய்கிறாரு?
அவர் தமிழ் கொஞ்சம் கேட்பேன். நாற்பது வருஷமா நாற்பது வருஷமா
ஆ
අවුරුදු හතළිහක් நாற்பது நாற்பது வருஷம்.
நாற்பது வருஷம். இப்போ என்னன்னு சொன்னா வெண்கலம் என்றா ஐயா, வெண்கலம் வந்து எந்த நாட்டு வெண்கலம் ஒரிஜினல் நல்ல தரமானது?
ඔරිජිනල් ඔරිජිනල් වෙංගනම්.
ஆ ஆ ஐயா, எந்த எந்த நாட்டுடைய வெண்கலம் வந்து?
இந்தியன் இந்தியன் இந்தியன்
ශ්‍රී ලංකා ඉන්දියා දෙකම ரெண்டு ரெண்டு ஓகே.
ஆ ஆ ஓகே. ஆ இப்போ நீங்க வந்து இப்போ அதிகமான வெண்கலத்தை வந்து எங்க இருந்து எடுக்கீங்க? உதாரணத்துக்கு இலங்கையில இருந்தா இல்ல இந்தியாவில இருந்து?
ඈ අබලි අබලි තමයි ගන්න වෙන්නේ. ඒ කියන්නේ පිත්තල කියලා වෙනම නෑ, හදලා ගන්න ඕන. තුතනාගම් එතකොට තඹ, අපි සිංහලෙන් කියනවා තඹ.
என்ன சொல்றாங்க ஐயா?
அவர் சொல்றாரு, ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி சாமான் எடுக்கிறோம். அந்த கிடைக்கிற மாதிரி வெண்கலம், இந்த மற்றது இந்த அது எடுக்கிறோம்.
எங்க கோழி அதிகம் அந்த
ஒவ்வொரு சாமான்
இப்போ ஐயா சொல்ற என்னன்னு சொன்னா, இப்போ எந்த இடத்துல வந்து அந்த குவாலிட்டியான அந்த வெண்கலம் கிடைக்குதோ அங்க எடுக்கிறேன். இப்போ அதிகமான வெண்கலம் வந்து இலங்கையிலையும் இந்தியாவில வந்தும் இப்போ இறக்குமதி செய்து அந்த விற்பனை செய்து கொண்டிருக்காங்க.
இந்தியாவில் தான் மிச்சம் பேருக்கும் செய்யறது.
ஆ இந்தியால இருந்து
இந்தியாவுக்கு மிச்சம் கொண்டாரு ஸ்ரீலங்கா.
அவர் வீட்டில் உற்பத்தி இந்த சின்ன சின்ன வேலைகள் வேலைகள் அவர் தான் வீட்டில் செய்கிறார் ஆள் போட்டு.
ஆ செய்யறாங்க.
ஓ
ஆ ஐயா, இப்போ ஐயாவுக்கு வந்து வெண்கல பொருட்கள் என்னென்ன செய்ய தெரியுமென்று ஒரு கேளுங்க ஐயா. இப்போ ஐயாவுக்கு இந்த வெண்கலத்தில் செய்யக்கூடிய பொருட்கள் எத்தனை பொருள் செய்ய தெரியுமென்று கேளுங்களேன்.
ඔයාලට මේ හතරේවත් දන්නේ කියලා අහනවා.
අපි අපි මේ එහෙ පිළිමතලාව හදනවා ඔක්කොම ගොඩක් ජාති.
அங்க செய்யறாங்க. இவர் வந்து கொண்டாடுறது அங்க கடை, இவர கடைக்கு, அந்த கடைக்கு இவருக்கு வந்து இங்க கடைக்கு போடுவாரு.
ஒரு
වැඩපොළ තියෙනවා, වැඩපොළක් කරනවා.
அவருக்கு இந்த வேலை திறமும் இருக்கு.
அவர் இவருக்கு ஒரு ஆட்கள் கொஞ்சம் பேர் வச்சு வேலை செய்கிறார்.
இவருக்கு ஆட்கள் சாதம் ஒரு பத்து இருபது பேர் வச்சு வேலை செய்கிறாரு.
அதில் அவர் அங்கே வந்து
செஞ்ச சாமான் கொண்டாடுவாரு. இந்த பழைய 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 பித்தளை போய் உருக்கி அதை பார்த்தா செய்கிறார்.
ஆ அப்படியா? சரி, ஓகே ஐயா, உங்களோட ச காட்சியில் சந்தோஷம். மீண்டும் சந்திப்போம். சரியா? ஓகே, பாய். அப்போ நாங்கள் வந்து இந்த வீடியோவை இதில் முடிச்சு கொள்கின்றோம். ஏன்னா வெண்கலத்தினுடைய விலையை தான் கேட்கறதுக்கு வந்து நாங்கள் குறிப்பிட்ட அளவு நாங்கள் கேட்டுட்டோம். நான் வந்து ஃபுல்லாக வந்து சரியான முறையில் வந்து க்ரௌடாக இருந்து கொண்டிருக்குது. அப்போ இன்னும் வந்து கேட்காத கடை என்ன சொன்னால் ஒரு மூன்று கடை கிட்டே இருக்குது. அப்போ நாம் எதிர்ச்சியாக வந்து யதார்த்தமாக ஒரு மூன்று கடையில் வந்து விசாரிச்சிருந்தோம். இந்த மூன்று கடையிலையும் வந்து ப்ரைஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஐநூறு ஆயிரம் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் சொல்கிறாங்க. அப்போ நீங்களும் இங்கே கதிர்காமத்துக்கு வருகை தரும்போது நீங்கள் விசாரித்து உங் உங்களுக்கு எங்கே சீப்பாக எடுத்துக்கொள்ளலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அங்கே வந்து பெற்றுக்கொள்ளலாம். அப்போ நாங்கள் வெண்கலம் வாங்கலையா? நீங்கள் இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும், சரி பாபா நீங்கள் இது வரைக்கும் வெண்கல பொருட்கள் வாங்கலையா? அப்போ வீடியோ மட்டும் தான் எடுத்துட்டு இல்லை, நாங்கள் கண்டிப்பாக வெண்கல பொருட்கள் வாங்குவோம். அப்போ அதை வந்து நாங்கள் வீடியோவில் நினச்சிக்கொள்ள விரும்பலை, என்ன பொருட்கள் வாங்குறோம்ண்டு இப்போ தெரியும் தானே. சரி, ஓகே, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கின்றோம். இணைக்க முடிஞ்சால் கண்டிப்பாக வந்து என்ன பொருட்கள் நாங்கள் வேண்டணுன்றதையும் இணைச்சு கொள்கின்றேன். அப்போ இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான். அனைவருக்கும் பாய், நன்றி, வணக்கம். அனைவருக்கும் முருகப்பெருமானுடைய அருளும் அருள் கடாட்சமும் கிடைக்க நன்றிகள்.
இதெல்லாம் நான் செய்கிறது தான்.
நீங்கள் செய்கிறது ஆ தூக்கி கொண்டு காட்டுறாங்க.
ஓ, இதெல்லாம் செய்கிறது தான்.
இந்த கத்தி வந்து அவங்க செய்கிறது நல்ல வெயிட்டாக இருக்குது.
வெயிட்டாரு அது வெறும் வெறும் வெங்கலம் தான்.
ஆ ஆ எல்லாமே கூட.
வெறும் இதில் வச்சு செய்கிறாங்க, செய்கிறது தான்.
ஆ இதுக்கு எவ்வளவு?
இது வந்து சாதாரணமாக போட்டிக்கு இதுக்கு ஒரு விலை ப்ரைஸ் போட்டிக்கு நாங்கள் அந்த ப்ரைஸ்க்கு அந்த குறைஞ்சி வந்தால் ஒரு நிலைமை தான் கொடுப்போம்.
ஆ
இது வேறு போட்டி இதில் ப்ரைஸ் போட்டிக்கு வந்து
பதினேழாயிரத்தி ஐநூறு.
செவன்ட்டி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இப்போ செவன்ட்டி ஃபைவ் ஹண்ட்ரட் நாங்கள் வந்து சாதாரண ஒரு குறைஞ்ச இருக்கு எப்படி கேட்குறாங்களோ அந்த நிலைமை குறைச்சி கொஞ்சம் இந்த ஒரு ஒரு பதின பதினஞ்சு பதினாறு மாதிரி நிலைமை வந்து அப்படி வந்தால் கொடுப்போம் நாங்கள்.
ஆ ஆ ஆ அப்படி கொடு. ஆ கொடுவாரு. ஆ பாருங்க, இந்த வீடியோ முடிக்கலாம் அப்படின்ற ஒரு வெறி எடுத்து போய் கொண்டிருக்கும் போது ஐயா வந்து எப்படி வந்து இந்த கத்தியை தூக்கி காட்டுனா இது அவங்க தானே செய்கிறாமண்டு. எவ்வளவு சூப்பராக இருக்கேனே, நல்லா இருக்குது. இது நீங்கள் உங்களோட கையால் செஞ்சதா ஐயா?
ஓ சரி சரி நாங்கள் சரி ஓகே.
ஆ சரி, நல்லா இருக்குது. ஆ சூப்பர்.
இது சாதாரணமாக இது போகும் குறைஞ்சது ஒரு ஒரு ஒன்றரை ஒன்றரை கிலோ ரெண்டு ரெண்டு கிலோ ரெண்டரை கிலோ போல போகும்.
ஓ உண்மையிலேயே நல்ல வெயிட்டாக இருக்கு.
එල්ලන එක
இப்போ நல்லா வீடியோ பார்க்குறவங்களுக்கு சில வேலைகளை தெரியாமல் இருக்கலாம்.
ஆ நல்ல
நல்ல வெயிட், நல்ல வெயிட்.
මේ වගේ එල්ලන්න
ஓகே ஐயா, நன்றியா. எங்களையும் மதிச்சு எங்களுக்கு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நன்றி.
சரி
சரி, சந்திப்போம் ஐயா, மீண்டும் சந்திப்போம்.
சரி சரி.
ஓகே, அப்போ நாங்கள் இந்த மாதிரி வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை வருகின்றேன். நன்றி, வணக்கம், பாய் ஐயா. பாய் பாயா.